மலரு,
ஏக்கா?
மலரு.
ஏக்கா சொல்லுக்கா.
சரிமா இருக்கியாடி?
நல்லா இருக்கேன்க்கா, நீ நல்லா இருக்கியாக்கா?
ஏய், நேத்தி கடைக்கு போகணும் தேடினண்டி, எங்க போயிருந்த?
ம். நான் வீட்டில் தான்க்கா இருந்தேன்.
அடையாண்டி நீ வேற, நான் கூப்பிட்டு போலான்னு பார்த்தேன். நான் வந்து நேற்று நகை கடைக்கு போனேன்டி, நேற்று அச்சய தேதி அடைக்கும் என்ன மாதிரி கூட்டம்டி, நீ வேற.
ம். ஆமாம் ஆமாக்கா. ஆ இருக்கும் இருக்கும்க்கா.
கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ பெரிய கூட்டமாக இருக்கு. நேற்று போய் நகை எடுத்து வந்திருக்கேன் பார்த்தியாடி, செயின் இங்கே பாரு, இதோ பாரு, இதோ செயின் எடுத்து நல்லா இருக்காடி.
காட்டுக்கா. நல்லா இருக்குக்கா.
அடி கையை தொடாதடி, கை தொடாது.
ஏக்கா தொட்டு பார்க்கலான்னு பார்த்தா நீ என்னக்கா வேணாங்கிற?
நானும் நேற்று தண்டி படைச்சிருக்கேன். ஏண்டி நேற்று படைச்சிருக்கேன், இன்னும் போடல. கொண்டாந்து ஒரு ஃப்ரெண்டாக இருக்காச்சு உங்களுக்கு காமிச்சண்டி மலரு, அதுக்காட்டி வாங்குற. என் வீட்டுக்காரன் நான் தொடல. நான் வந்து இது வேறடி, டக்கு டக்கு டக்குன்னு ஷால் வேற இருக்குது. இந்த மாதிரி நீ வேற நீ போடுற, சூப்பராக இருக்கு. நேற்று ஒன்று ஆச்சரிய போலான்னு பார்த்தேன்.
சரிக்கா.
உங்கள் வீட்டுக்காரர் தான் கோவக்காரனாச்சே, வல்லு வல்லு உழுவான்ட்டு நான் ஆச்சிட்டு போலடி. அதுக்கு தான் நான் பார்த்தேன். அப்புறம் நான் போயிட்டு நானே நடந்து போய் எடுத்து வந்து நல்லா இருக்கடி பார்த்தியா?
சரிக்கா சரிக்கா. நல்லா இருக்குக்கா, நல்லா இருக்குக்கா.
டாலர் வச்சு நல்லா தாண்டி இருக்கு.
நல்லா இருக்குக்கா.
1.5 பவுண்டி,
1.5 பவுனாக்கா அது? சரிக்கா சரிக்கா.
1.5 பவுண்டி, 1.5 பவுன். ஐயோ நல்லா இருக்கு. அது படைச்சிட்டேன் நேத்திடி.
சரிக்கா சரிக்கா.
அதான் சொன்னாங்க. இது வேற வாங்கினா உப்பு வாங்கினேன்டி.
ஆ உப்பு வாங்குனீங்களா?
உப்பு வாங்கினேன்.
நான் உப்பு தாக்கா வாங்கிட்டு வந்து வச்சு படைச்சேன் நேத்தி.
அப்படியா?
ஆமாக்கா.
ஓஹோ, சரி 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 சரி. சரி. ஆமாம், உங்கள் வீட்டுக்காரு காலைல ஒருத்தர் பேசியிருந்தாரு, ஏதோ பெருந்தோட்டம் போனீங்கடி, ஆட்டோவில் விட்டுட்டு வந்துட்டியாம்ல, முடியாந்துருக்கான் அந்த ஆளு.
ஆமாக்கா. ஆமாக்கா. தெரியலக்கா, வந்தது தெரியாமல் விட்டுட்டு வந்துட்டேன்க்கா.
கண்ணாடி அடி.
ஆமாக்கா.
அது இருக்கு, நல்லா நல்லா இருக்கடி. இந்த செயினை போட்டால் இன்னும் அழகா இருக்கும். இந்த செயினை போட்டா இன்னும் சூப்பராக இருக்கும்டி, அழகா இருக்குடி. ஏ அதான் பாவண்டி, விட்டுட்டு வந்துடாதடி அவனை, பாவம் அவன் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லைக்கா இல்லைக்கா, தெரியாமல் தாக்கா விட்டுட்டு வந்துட்டேன்.
சரி, நான் கிளம்பட்டுமா? நான் கிளம்புறேன். நானும் எங்கள் வீட்டுக்காரும் அரண்மனை போருக்கு போகிறோம்.
நீ ஏக்கா அரண்மனைக்கு போருக்கு போகிற?
அரண்மனைக்கு போருக்கு போறேனா? அது கூறு கட்டவல. அரண்மனைக்கு போர் இல்லையா, அரண்மனை போர் படத்துக்கு போகிறோம்.
படத்துக்கு போறியாக்கா? சரிக்கா சரிக்கா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கக்கா.
பத்துமா?
ஆ போயிட்டு வாங்கக்கா. நல்லா தான் இருக்குது, அழகாக தான் இருக்குது.
இல்லக்கா, இல்லடி, நான் போய் ட்ரெஸ்ஸு மாற்றணும். நைட்டு வேறு போகிறேன்னு வச்சுக்காத, போய் ட்ரெஸ்ஸு மாற்றணும்.
சரிக்கா சரிக்கா. நீ இந்த ட்ரெஸ்ஸோட போகிறீங்களோ என்னமோன்னு நினச்சிக்கிட்டேன்க்கா.
அழகா இருக்கு, அழகா இருக்காடி.
நல்லாதாக்கா இருக்குது.
வரேன் வரேன்டி, வரேன்.
ஆ வாங்கக்கா வாங்கக்கா.
வரேன்டி.